மோடியின் வெற்றியால் இந்தியாவிற்கு அடிமையாகும் இலங்கை அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியை பார்வையிட்ட ஐநா பிரதிநிதி. குறைக்கப்படும் மின் கட்டணம் அமைச்சர் அறிவிப்பு. முன்னாள் படை வீரர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு. ரோயல் பார்க் கொலை விவகாரம் மைத்திரியின் தீர்மானத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. சஜித்துக்கு ஜேவிபி விடுத்துள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. விமல் வீரவன்சவிற்கு முக்கிய அமைச்சு பதவி. நடந்து முடிந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் இலங்கையை மேலும் அடிமை நாடாக மாற்றவுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் நாளை மறுதினம் மூன்றாவது தடவையாக பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்கவுள்ளார். நரேந்திர மோடியின் பதவி நீடிப்பு இலங்கையின் பொருளாதாரத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் அரசியல் மற்றும் சர்வதேச உறவுகள் பிரிவின் கலாநிதி அதுலசிறி சமரகோன் தெரிவித்துள்ளார். அத்தோடு சமகாலத்தில் இலங்கை மீது இந்தியா செலுத்தும் அழுத்தம் மேலும் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், பிரதமர் மோடியின் கட்டுப்பாட்டுக்குள் அதிபர் ranil wickremesinghe இதுவரை இணைந்து செயற்பட்டுள்ளதுடன் இந்த காலப்பகுதி இலங்கையின் பொருளாதாரம் இந்தியாவின் ஆதிக்கத்துக்குள் சிக்கியுள்ளது. அத்தோடு இலங்கையின் முதலீட்டு வலையமைப்புகள் பல இந்தியாவுக்கு வழங்கப்பட்டுள்ளதோடு திருகோணமலை எண்ணெய் குதம் உட்பட பல்வேறு முதலீடுகள் இந்தியாவின் கைகளில் உள்ளதோடு இந்த நிலைமையே எதிர்காலத்திலும் தொடரும். அதன் அடிப்படையில் இது பொருளாதார ரீதியில் இலங்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் என்ட்ரோ பிரெஞ்ச் முல்லைத்தீவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். பல்வேறு இடங்களுக்கும் இன்றைய தினம் விஜயம் செய்த அவர் கொக்குத்தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி இன்று காலை அவர் நேரடியாக சென்று பார்வையிட்டார். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்க தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி மற்றும் சட்டத்தரணி கனகேஸ்வரன் ஆகியோரிடம் குறித்த புதைகுழி விவகாரங்கள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். இதேவேளை வடக்கு மாகாணத்தின் பொருளாதாரம், கல்வி, விவசாயம், தொழில்துறை ஊக்குவிப்பு, காணி விடுவிப்பு, கன்னிவெடி அகற்றும் பணி, மீள்குடியேற்றம், இயற்கை வளங்கள் முதலீட்டு திட்டங்கள், முன்னுரிமை பயன்படுத்தப்பட வேண்டிய செயற்பாடுகள், பாதுகாப்புத்துறையின் செயற்பாடுகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் ஐக்கிய நாடுகளின் Srilanka வுக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் என்ட்ரோ பிரெஞ்ச் உள்ளிட்ட குழுவினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸுக்கும் இடையில் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி தொடக்கம் மின்சார கட்டணங்களை குறைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.
மின்வலு மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி முதல் முப்பது அலகுகளின் விலைகளை இரண்டு ரூபாவினாலும், முப்பது முதல் அறுபது அலகுகளின் விலை பதினோரு ரூபாவினாலும், அறுபது முதல் தொன்னூறு அலகுகளின் விலை பன்னிரண்டு ரூபாவினாலும், தொன்னூறு முதல் நூற்றி எண்பது அலகுகளின் விலை இருபது ரூபாவினாலும் குறைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த கட்டண குறைப்பு தொடர்பில் இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு யோசனை முன்வைத்துள்ளது. முன்னாள் படைவீரர்களுக்கு வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. முன்னாள் படைவீரர்கள் மற்றும் யுத்த வீரர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகளை வழங்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் விருப்பம் தெரிவித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. போர் வீரர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் முன்னாள் படைவீரர்களுக்கும் வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு வழங்குவது குறித்து அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தலைமையில் தெளிவுபடுத்தும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. முதல் கட்டமாக இஸ்ரேலின் கட்டுமான துறைகளில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட உள்ளது. அறுபத்தி ஏழு பேர் இந்த தொழில் வாய்ப்புகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். ஓய்வு பெற்றுக்கொண்ட நாற்பத்தி நான்கு வயதுக்கும் குறைந்த படையினருக்கு பயிற்சி வழங்கி பரீட்சை நடாத்தி வெளிநாடு வேலைவாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய ராஜகிரிய ரோயல் பார்க் கொலை சம்பவம் தொடர்பில் மரண தண்டனையை விதிக்கப்பட்டிருந்த ஜூட் சமந்த ஜெயமகாவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பொது மன்னிப்பு வழங்கியது அரசியலமைப்புக்கு எதிரானது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதன்படி குறித்த குற்றவாளிகளை விடுவித்து முன்னாள் ஜனாதிபதி வழங்கிய பொது மன்னிப்பு செல்லுபடியற்றது என நீதி தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மனுதாரருக்கு மைத்திரிபால சிறிசேன பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாய் மற்றும் தந்தையருக்கு ஒரு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறு மைத்திரிபால சிறிசேன மற்றும் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்த நடவடிக்கையின் மூலம் மைத்திரிபால சிறிசேன மீண்டும் என அரசியலமைப்பை மீறியுள்ளதாக தீர்ப்பளித்த உயர்நீதிமன்றம் தற்போது வெளிநாட்டில் உள்ள பிரதிவாதியை உள்நாட்டு மற்றும் சர்வதேச சாசனங்களை பயன்படுத்தி இலங்கைக்கு அழைத்து வர தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சட்டமா அதிபருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பிரதிவாதிகளுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பு அரசியலமைப்புக்கு எதிரானது மற்றும் செல்லுபடியற்றது என கோரி பெண்கள் மற்றும் ஊடக கூட்டமைப்பினால் சமர்ப்பிக்கப்பட்ட அடிப்படை உரிமை மனு மீதான தீர்ப்பின் போது எக்ஸ் துரைராஜா, ஜசந்த கோதாகொட மற்றும் ஜனகடி சில்வா ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் இடம்பெறவுள்ள விவாதத்தில் சஜித் பிரேமதாச கலந்து கொள்வதை உறுதி செய்யுமாறு தேசிய மக்கள் சக்தி அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. குறித்த விதமானது இன்றைய தினம் இரவு பத்து மணியளவில் சுயாதீன தொலைக்காட்சி சேவையின் ஒளிபரப்புடன் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் இந்த தொலைக்காட்சி விவாதத்தை நேரடியாக ஒளிபரப்புவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி தந்த தர தயார் என்று சொல்லி சுயாதீன தொலைக்காட்சி சேவையின் தலைவர் சுதர்சன குணவர்த்தன கடந்த ஜூன் மாத நான்காம் தேதி இரு தரப்பினருக்கு எழுத்து மூல அறிவித்தல் விடுத்திருந்தார். இதற்கமைய இந்த விவாதத்தில் கலந்து கொள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தயாராக இருப்பதாக அந்த கட்சியின் செயற்குழு உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸவின் மூலம் சுயாதீன தொலைக்காட்சி சேவைக்கு நேற்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே இது சாதாரண தொலைக்காட்சி உரையாடல் அல்ல, ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட விவாதம் என்பதால் சஜித் பிரேமதாச இதில் பங்கேற்பாரா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என நலிந்த ஜயதிஸ்ஸ தொலைக்காட்சி சேவைக்கு கடிதம் மூலம் தெரிவித்தார். இதேவேளை இன்று இரவு இடம்பெறவுள்ள விவாதமானது நேரடி ஒளிபரப்புவதற்கு பல இலத்திரனியல் ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடக நிறுவனங்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக சுயாதீன தொலைக்காட்சி சேவையின் தலைவர் சுதர்சன குணவர்த்தன தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்சவிற்கு முக்கிய அமைச்சு பதவி வழங்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சு பதவியொன்றை வழங்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் சுதந்திர தேசிய முன்னணியின் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேச்சுவார்த்தை நடாத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி ranil wickremesinghe விற்கு ஆதரவளிப்பதற்கு இணங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு விமல் வீரவன்சவும் இணக்கம் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை விமல் வீரவன்ச திலித் ஜயவீர தலைமையிலான கட்சி கூட்டணியில் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கும் மற்றும் அமைச்சு பதவி குறித்த பேச்சுவார்த்தை தொடர்பில் விமல் தரப்பு அதிகாரப்பூர்வமாக இன்னும் தகவல்களை வெளியிடவில்லை.